வணக்கம், welcome back to Aswarooda Varahi Amman channel. Sri குருபியோ நமக. நான் உங்கள் திருமதி அம்பிகா ரவி. குருவே சரணம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் அனைவருக்குமே நமஸ்காரம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆஷாட நவராத்திரிக்கு வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட்ல கேட்டுட்டு இருக்கீங்க, அக்கா கலசம் எப்படி வைக்கிறது வாராகி தாயாருக்கு ஆஷாட நவராத்திரிக்கு அப்படின்ட்டு. இப்போ கலசம் எப்படி வைக்கலாம் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மனை போட்டிருக்கேன். இந்த மனைக்கு மேலே வந்து சிகப்பு கலர் துணி ஒன்று போட்டிருக்கேன். இதில் தான் நம்ம வந்து கலசம் வைக்க போகிறோம். இந்த மனையில் பார்த்தீங்கன்னா நம்ம விநாயகர் பெருமானை தான் வைக்க போகிறோம். இப்போ வந்து விநாயகரை வச்சுக்கலாம். இப்போ நான் இந்த சின்ன மனையில் விநாயகர் பெருமானை வச்சுருக்கேன். என்கிட்ட இருக்கக்கூடிய இந்த விநாயகரையே நான் வச்சுட்டேன். நீங்கள் வந்து மஞ்சளில் விநாயகர் பிடிச்சி வச்சுருக்கலாம். இல்லை விநாயகர் இருக்குது அப்படின்னா கூட அந்த விநாயகரை நம்ம இங்கே ஆவாகனம் பண்ணிக்கலாம். ஒரு தாம்பூல தட்டு எடுத்துக்கோங்க. தாம்பூல தட்டில் அப்படி மஞ்சள் வச்சிடலாம். மஞ்சள் வச்சுட்டு அதுக்கு அடுத்ததாக குங்கும பொட்டு. இந்த தட்டை சுற்றி நம்ம குங்குமம் வச்சிடலாம். இப்போ இந்த தட்டு வந்து அப்படியே எடுத்துகிட்டு வந்து நான் மனைக்கு மேலே வச்சிடுறேன். இப்போ மனைக்கு மேலே சிகப்பு துணி போட்டுட்டு தாம்பூல தட்டு வச்சுட்டோம் இல்லையா? தாம்பூல தட்டில் குங்குமம் மஞ்சள் இதெல்லாம் வச்சு தட்டு ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து அந்த தாம்பூல தட்டில் வந்து நான் நெல் போட போகிறேன். நீங்கள் பச்சரிசி இருந்தால் பச்சரிசி போட்டுக்கலாம். இல்லைன்னா நவதானியங்கள் கடையில் நாட்டு மருந்து கடைங்களில் நவதானியம்லாம் கிடைக்கும். அது மாதிரி நவதானியம் வாங்கிட்டு வந்து நவதானியம் கூட இந்த மாதிரி வச்சுக்கலாம் தட்டில். நான் வந்து 2 பிடி வந்து நெல் தான் வச்சுருக்கேன். அப்படி இல்லை பச்சரிசி போட்டுக்கலாம். இல்லை அக்ஷதை ரெடி பண்ணி அக்ஷதை கூட இந்த கலசத்துக்கு கீழே வந்து நீங்கள் ரெடி பண்ணி போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கலசம் வைக்கிறதுக்கோசம் நான் வந்து ஒரு பித்தளை சொம்பு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து இந்த மாதிரி பித்தளை சொம்பில் கலசம் வச்சுக்கலாம். வெள்ளி சொம்பு இருந்தாலும் அதுலேயும் நீங்கள் கலசம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ கலச சொம்புக்கு வந்து நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கலச சொம்பு தயாராகிடுச்சு. இப்போ கலச சொம்பில் வந்து சுத்தமான ஜலம் விட்டுக்கலாம். சுத்தமான ஜலம் விட்டுக்கிட்டோம் சொம்பில். அடுத்தது பார்த்திங்கன்னா என்கிட்ட கங்கா தீர்த்தம் இருக்குது, அதுவும் கொஞ்சம் விட்டுக்கிறேன். கங்கா தீர்த்தம் இருந்தால் விட்டுக்கோங்க, இல்லைன்னா வெறும் ஜலமே போதும்.
இப்போ பார்த்திங்கன்னா இதில் நான் என்னென்ன பொருள் போடுறேன் அப்படின்றத கவனமாக பார்த்துக்கோங்க. ஒரு எலுமிச்சம்பழம், அப்புறம் ஜாதிக்காய், அப்புறம் ஒரு ஏலக்காய், அதுக்கப்புறம் 2 கிராம்பு போட்டுக்கிறேன், அதுக்கப்புறம் 1 ரூபாய் நாணயம் போட்டுக்கிறேன், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜவ்வாது, அதுக்கப்புறம் மஞ்சள், அதுக்கப்புறம் குங்குமம். இப்போது கங்கா ஜலம் இல்லை அப்படின்றவங்க வந்து நம்ம பன்னீர் கூட சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கலசத்தில் வந்து வாசனை பொருட்கள் எல்லாமே போட்டு நம்ம கலச சொம்பு வந்து தயார் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கு அடுத்ததாக வந்து மாங்கொத்து. மாங்கொத்து பார்த்திங்கன்னா ஒரு 5 இதழ் இருக்கா மாதிரி இப்போ இதில் மாங்கொத்து போட்டு வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் தேங்காய் ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய் வந்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன் நான். ஸோ இங்கேயும் நல்லா தண்ணி தொட்டு தேங்காயை நல்லா கழுவிக்கலாம். இப்போ இதில் மஞ்சள் பூச போகிறேன். தேங்காய் ஃபுல்லாக நல்லா மஞ்சள் ஆகிற வரைக்கும் நல்லா மஞ்சள் பூசிக்கலாம். இந்த வாசனை பொருள்லாம் வந்து நம்ம கலசத்துக்கு வந்து போட்டிருக்கோம் இல்லையா, இதெல்லாம் வந்து நம்ம 9 நாள் கழித்து எடுக்கிறப்போ நல்லா வாசனையாக இருக்கும். அதில் நம்ம எலுமிச்சம்பழம் போட்டிருக்கோமே, எலுமிச்சம்பழம் அழுவிடுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை, அதெல்லாம் எதுவுமே ஆகாது, ரொம்ப நல்லாயிருக்கும். அதுதான் அன்னையோடைய சக்தி, எதுவுமே ஆகாது. அந்த 9 நாளும் வந்து அதில் இருக்கிற பொருட்கள் எல்லாமே எதுவுமே கெட்டு போகாது, எல்லாமே நல்லாயிருக்கும். இப்போ மஞ்சள் நான் பூசிட்டேன். குங்கத்திலே இப்படி வச்சுருங்க. குங்கத்திலே இப்படி பொட்டு வச்சாச்சு. இப்போ இந்த பொட்டெல்லாம் வச்சு தேங்காயை ரெடி பண்ணோன்னே தாயார் மாதிரியே அந்த முக அமைப்பு வந்துடுச்சு பாருங்க. இப்போ வந்து இந்த கலச சொம்பில் வந்து தேங்காயை வச்சிடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா கலசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ கலசத்தை தூக்கி இந்த தாம்பூல் தட்டில் வச்சிடலாம். நல்லா உட்காந்துருக்கா அப்படின்னு பார்க்கணும், கலசம் சாயாத அளவுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா கலசம் வைக்கிற இடத்துல குகன்வேல் வந்து படுத்துட்டு இருக்கான். அவனை கேட்காம எந்த வேலையும் செய்ய முடியாது. நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்கன்னு வந்து பார்க்கறதுக்குனே வந்து படுத்துட்டு இருக்கான் பாருங்க. இது வந்து கலசத்துக்கு போட போகிறோம். அம்பாளுக்கு வந்து திருமாங்கல்யம். நீங்கள் வந்து ஒரு மஞ்சள் கயிறு எடுத்துட்டு கூட அதில் வந்து கொம்பு மஞ்சள் கட்டி கூட இப்படி மாங்கல்யம் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். பெண் தெய்வம் இல்லையா, அதனால் வந்து நம்ம திருமாங்கல்யம் போடணும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஜாக்கெட் பிட் எடுத்துக்கணும். நீங்கள் எந்த கலர் வேணாலும் வச்சுக்கலாம். சிகப்பு, பச்சை கலரு, மஞ்சள், அந்த மாதிரி எந்த கலர் வேணாலும் ஒரு ப்ளவுஸ் பிட் வச்சுக்கணும். இப்போ கலசத்துக்கு வந்து ஒரு ப்ளவுஸ் பிட்டு போட்டாச்சு. இப்போ வந்து வஸ்திரத்து மேலே வந்து பூ போட்டுக்கலாம். இப்போ தாயார் வந்து அழகாக ரெடி ஆயிட்டாங்க. இந்த கலசத்தில் வந்து தாயாரை வந்து நம்ம ஆவாகனம் செஞ்சுருக்கிறோம். அன்னைக்கு தேவிக்கு பிடித்த செம்பருத்தி, ஒரு செம்பருத்தி பூ வச்சிடலாம். பார்த்திங்கன்னா தாயாருக்கு பிடித்த இந்த கருந்துளசி, கருந்துளசி நிறைய கிடச்சிதுன்னா கூட நீங்கள் அர்ச்சனைலாம் செய்யலாம் ஒரு ஒரு நாளும் நவராத்திரியில். இப்போ கலசம் பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி தாயார் ஆவாகனம் பண்ணி அமர வச்சுருக்கோம் இல்லையா. நீங்கள் வந்து அமாவாசை சாயந்தரம் ஒரு 6 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே கூட நீங்கள் கலசம் வைக்கலாம் அப்படின்னா கூட நீங்கள் வச்சு இந்த மாதிரி ரெடி பண்ணி தாயாரை ரெடி பண்ணி அமர வச்சிடலாம் வீட்டில். இல்லை நாங்கள் மறுநாள் 26 அன்னைக்கு நாங்கள் கலசம் ரெடி பண்ணிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க பிரம்ம முகூர்த்தத்திலேயே தாயாரை வீட்டுக்கு அழைச்சிக்கலாம். இந்த மாதிரி அழகாக ரெடி பண்ணி உட்கார வச்சிடலாம். நீங்கள் வந்து ஃபேஸ் இருக்குது, இப்போ வாராகி தாயாருடைய ஃபேஸ் இருக்குது என்கிட்ட, நான் வாங்கி முகம் வந்து தேங்காயில் அலங்காரம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அழகாக அலங்காரம் பண்ணி உட்கார வைக்கலாம். அப்புறம் வந்து இந்த சொம்புக்கு கூட ஒரு வஸ்திரம் கட்டலாம். இதெல்லாம் வந்து எவ்வளோ அழகாக தாயார் அலங்காரம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அலங்காரம் பண்ணி இந்த ஆஷாட நவராத்திரியை ரொம்ப ஒரு நல்லா சந்தோஷமாக கொண்டாடலாம் எல்லாருமே. நவராத்திரிக்கு பார்த்தீங்கன்னா நவதானியங்கள், இந்த நவதானியம் வாங்கிட்டு வந்து கூட ஒரு நாள் முன்னாடியே ஊற வச்சுட்டு நம்ம இந்த நவதானியம் ஒரு பாட்டில் போட்டு கூட அது வந்து மண் போட்டு நல்லா கலந்து வச்சோம்னா கூட அழகாக செடி மாதிரி முளைச்சிரும். அது வந்து இப்போ இந்த பதிவு பார்த்தோன்னே நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா கூட ஒரு 5 நாள்லேயே அந்த செடி வந்து முளைக்க ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி கூட செஞ்சு தாயார் பக்கத்தில் வைக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து நவதானியங்கள் இதெல்லாம் வந்து தாயாருக்கு வந்து ஆஷாட நவராத்திரியில் வைக்கலாம்.
அப்புறம் வந்து விவசாயம் அப்படின்னாலே தாய் வாராகி தான். இந்த ஆனி மாசத்துல வந்து ஆஷாட மாதம் அப்படின்ட்டு சொல்லக்கூடியது. அது எல்லாத்துக்கும் இந்த ஆஷாட நவராத்திரிக்கு உரிய தேவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாய் வாராகி தான். இப்போ நவராத்திரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 26 வந்து ஆரம்பிக்குது. அதே மாதிரி முடியிறப்ப வந்து 4ஆம் தேதி வந்து நம்மளுக்கு முடியுது. இந்த 4ஆம் தேதி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வெள்ளிக்கிழமை வர்றதுனால நம்ம வெள்ளிக்கிழமை சாயந்தரமும் தாயாருக்கு பூஜைலாம் பண்ணிட்டு ஆரத்திலாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் மறுநாள் சனிக்கிழமை வந்து இந்த கலசத்தெல்லாம் நம்ம எடுத்துடலாம். இப்போ கலசத்துல இருக்க தேங்காய் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா அந்த தேங்காய் எடுத்து நம்ம வெஜ்ஜு செய்கிறோம் அப்படின்றப்போ அதில் வந்து நம்ம தேங்காயை வந்து பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி கலசத்துல இருக்கக்கூடிய தண்ணியை வந்து நம்ம வீடு சுற்றி தெளிச்சிக்கலாம். இப்போ வந்து விக்கிரகம் இருக்கு. இப்போ விக்கிரகம் வழிபாடு செய்யக்கூடியவங்க வந்து ஒரு ஒரு நாள் தாயாருக்கு வந்து அபிஷேகம்லாம் பண்ணிக்கலாம். பால், தயிர், பன்னீர், அப்புறம் மஞ்சள், குங்குமம், அப்புறம் அபிஷேக பொடி, நாட்டு மருந்து கடைகளில் அபிஷேக பொடியெலாம் கிடைக்கும். அப்புறம் அபிஷேக பொடி, இந்த மாதிரி வாசனை பொருட்கள் எல்லாம் வச்சு விக்கிரகம் இருக்கக்கூடியவங்க ஒரு ஒரு நாளும் வந்து இந்த 9 நாளும் வந்து நம்ம அபிஷேகம்லாம் பண்ணிக்கலாம். இப்போ தாயாருக்கு வந்து ஸ்லோகம் சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா தாயாருக்கு வந்து வாராகி மாலை இருந்தால் நீங்கள் வாராகி மாலை வந்து படிக்கலாம். அப்படி இல்லைன்னா எல்லாரும் சொல்லக்கூடிய காயத்ரி மந்திரம் சொல்லிடலாம் ஈஸியா. ஓம் ஷாம்லாய வித்மஹே அலாஸ்தாய திமஹி தன்னோ வாராகி பிரச்சோதயா. இந்த மந்திரத்தை பார்த்தீங்கன்னா நான் வந்து ஸ்க்ரீன்லயும் கொடுக்குறேன். அதை பார்த்து நீங்க தாயாருக்கு வந்து ஒவ்வொரு நாளும் மந்திரம் சொல்லி பூஜைகள்லாம் பண்ணிக்கலாம். போட்டோ இல்லை, வாராகியோடைய விக்கிரகம் இல்லை, நாங்கள் வந்து கலசத்துல தான் தாயாரை வந்து ஆவாகனம் பண்ணி பூஜை பண்ண போறோம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வந்து இப்போ வந்து எலுமிச்சம்பழம் மாலை போடலாம் கலசத்துக்கு. அப்புறம் வந்து விரலி மஞ்சள் இருக்கு இல்லையா, அந்த விரலி மஞ்சள் கூட கட்டி நம்ம அதுவும் கலசத்துக்கு போட்டு நம்ம தாயாரே நம்ம ஆவாகனம் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா கலசத்துல, தாய் வாராகியே நம்ம வீட்டுல இருக்கா அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம ஒவ்வொரு நாளும் வந்து தாயாரை வந்து பூஜைகள் எல்லாம் சிறப்பா பண்ணிட்டு இருக்கலாம். ஏன்னா இப்ப இருக்க காலகட்டத்துல வந்து எந்த டைம் என்ன நடக்கும், என்ன சூழ்நிலை அப்படின்றதெல்லாம் நம்ம எதுவுமே தெரியாது. இந்த மாதிரி உக்ர தேவிங்களுடைய வழிபாடு வந்து நம்ம செஞ்சுட்டே இருக்கணும். அதே மாதிரி அந்த வழிபாடு முறைகளை வந்து நம்ம கரெக்டா வந்து பின்பற்றிட்டே இருக்கணும். வாராகியை வந்து நம்ம என்னதான் வழிபட்டாலும் நிறைய பேர் வந்து கேட்கக்கூடியது வந்து இதுதான், வாராகி என்ன உக்ர தெய்வமா? கண்டிப்பா உக்ர தேவி தான். அவங்க வந்து உக்ர தேவி இல்லை அப்படின்ட்டுலாம் சொல்ல முடியாது. தாயார் வந்து உக்ர தேவி தான். ஆனா இருந்தாலும் நம்ம வழிபாடு முறையை வந்து நம்ம சரியா செஞ்சுட்டு வந்துட்டாலே போதுமானது. வாராகி வந்து சின்ன குழந்தை மாதிரி தான், ஒரு 7 வயசு குழந்தை மாதிரி தான் தாய் வாராகி. அவளை வந்து நம்ம சரியான முறையில வழிபட்டா அவளுக்கு எல்லாருக்குமே அவ்வளோ சகல ஐஸ்வர்யத்தையும் கொடுத்து நம்மளுக்கு எல்லாருக்கும் நல்லது செய்யறதுக்கு தான் தாய் வாராகி இருக்கா. நம்ம பணக்காரங்க தான் கும்பிடணும், ஏழைங்க தான் கும்பிடணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. எல்லா உயிரினமும் தாய் வாராகியை வந்து நம்ம வழிபாடு செய்யலாம். ஆஷாட நவராத்திரியில பாத்தீங்கன்னா ஆஷாட நவராத்திரி ஆரம்பிச்சு 5வது நாள் வந்து நம்மளுக்கு பஞ்சமி வருது. இந்த பஞ்சமி வந்து ஆஷாட பஞ்சமி அப்படின்றதுனால வந்து அன்னைக்கு வந்து விரதம் இருக்கிறவங்க வந்து விரதம் இருக்கலாம். அதே மாதிரி அஷ்டமி வருது, அஷ்டமிக்கும் நம்ம விரதம் இருந்து பூஜைகள்லாம் பண்ணலாம். இந்த பஞ்சமி பார்த்தீங்கன்னா ஆஷாட பஞ்சமி வந்து நம்மளுக்கு 30ஆம் தேதி தான் ஆஷாட பஞ்சமி. அதுக்கப்புறம் அஷ்டமி எப்பன்னு பார்த்தீங்கன்னா 3ஆம் தேதி வியாழக்கிழமை தான் நம்மளுக்கு அஷ்டமி வருது. எங்களுக்கு எதிரிகள் பயம் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வந்து எரும மாட்டின் மீது இருக்கக்கூடிய வாராகி தாயாரை வந்து நம்ம வழிபாடெல்லாம் செய்யலாம். அதே மாதிரி எரும மாட்டினுடைய பால், அந்த பால் கிடைச்சா கூட நம்ம திக்கா காய வச்சு அதை வந்து நைவேதனமாக தாயாருக்கு வைக்கலாம். அதே மாதிரி வந்து எரும மாட்டினுடைய நெய் அது கிடைச்சதுன்னா நம்ம 2 அகல் விளக்கு எடுத்து அதுல தீபம் ஏத்தி வச்சு நம்ம வழிபாடெல்லாம் செய்யலாம் தாயாருக்கு. தாளிச்ச தோசை செஞ்சு வைக்கலாம் தாயாருக்கு நைவேதனமா. இந்த தாளிச்ச தோசை எப்படி செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் நம்மக்கிட்ட இட்லி மாவு இருந்துச்சுன்னா கூட அதில் வந்து கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறம் மிளகு ஜீரகம். இந்த மிளகு ஜீரகம் வந்து இடித்து போட்டுக்கணும். இடித்து போட்டுட்டு ஒரு கை கருவேப்பிலை உருவி போட்டு, அதுக்கப்புறமா சிறிதளவு பெருங்காயம் இதெல்லாம் போட்டு எண்ணெயிலையோ நல்லெண்ணெயிலையோ இல்லை நெய்யிலையோ பொரித்து நம்ம மாவில் கொட்டி அதுக்கப்புறம் மாவு நல்லா கலக்கிட்டு ஒரு 2 தோசை பண்ணி வைக்கலாம் தாயாருக்கு நைவேத்தியமாக. இதெல்லாம் வந்து தேவிக்கு வந்து மிகவும் பிடித்த ஒரு நைவேத்தியம். இப்படிலாம் செஞ்சு வச்சு நம்ம வழிபட்டோம்னா 9 நாள் முடிஞ்சா கூட அன்னை வந்து நம்ம வீட்டை விட்டு எங்கேயுமே நகர மாட்டா, நம்ம கூடயே இருப்பா. இப்போ வாராகிக்கு வந்து எப்படி பானகம் செய்யலாம் அப்படின்றத நான் காட்டுறேன் பாருங்க. இப்போ இந்த மண்பாண்டத்தில் வந்து சுத்தமான தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இது பார்த்தீங்கன்னா சுக்கு, அதுக்கப்புறம் வந்து ஏலக்காய், இது ரெண்டுமே வந்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறமா இதை ஜெலிச்சு எடுத்துட்டோம்னா இந்த மாதிரி நல்லா மாவு மாதிரி இருக்கும். இப்போ இது ஒரு கொஞ்சம் ஒரு சிட்டிகை போதும். அதுக்கப்புறம் இது வந்து நாட்டு சர்க்கரை, இது நாட்டு சர்க்கரை சொல்லுவாங்கள்ல அது. அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட வெறும் வெல்லம் இருந்தால் கூட அது கூட போட்டு இப்படி போட்டுட்டு இதில் கலக்கி விட்டுக்கலாம். நான் பானகம் பார்த்தீங்கன்னா எப்பவுமே தாயாருக்கு இதே மாதிரி தான் செஞ்சு வச்சு வழிபடுவேன். ஆனால் நிறைய பேர் வந்து இந்த பானகத்தில் வந்து லெமன் பிழிஞ்சு விடுறீங்க. ஆனால் அந்த மாதிரி லெமன் வந்து தாயாருக்கு வந்து போட்டு பானகம் வைக்கக்கூடாது. ஏன்னா இந்த புளிப்பு தன்மை வந்து தாயாருக்கு அவ்வளோவா பிடிக்காது. அதனால வந்து இந்த லெமனை வந்து அவாய்ட் பண்ணிடலாம். இப்போ வந்து மகாலட்சுமி தாயாருக்கு, குலதெய்வத்துக்கு இவங்களுக்கெல்லாம் நம்ம பானகம் வைக்கிறோம் அப்படின்னா அவங்களுக்கு கூட சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு ட்ராப் இருந்தால் போதும், நிறைய லெமன் வந்து சேர்த்துக்க கூடாது. இப்படி தான் பானகம் செஞ்சு வச்சு தாயாரை வழிபடுறது உண்டு. இப்போ தாயாருக்கு இந்த பானகம் நம்ம நிவேதனமாக வைக்கிறோம். அதுக்கப்புறமா வந்து வச்சுட்டு நம்ம மறந்துட்டோம் அப்படின்னா அதை எடுத்து வந்து நம்ம செடிக்கெலாம் ஊற்றிடலாம்.
கால் படாத இடத்துல தான் ஊற்றணும். அப்படி இல்லை இது வந்து நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பிரசாதமாக எடுத்துக்கலாம் இந்த பானகத்தை. இந்த நவராத்திரி பூஜையில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வேண்டுதல் வந்து நல்ல நேர்மையான முறையில் இருக்கணும். யார் மனசையும் புண்படுத்தாமல் நம்மளுடைய கோரிக்கைகள் வந்து கரெக்டாக இருக்கணும். நம்ம வந்து இவங்க கிட்ட இருக்கிறது நம்மளுக்கு வேணும், அவங்க கிட்ட இருக்கிறது நம்மளுக்கு வேணும் அப்படின்ற மாதிரி கோரிக்கைகள்லாம் வைக்காம நம்மளுக்கு என்ன தேவையோ அதை வந்து நியாயமான கோரிக்கையா இருந்துச்சுன்னா அன்னை வந்து நம்மளுக்கு அதை செவி சாய்த்து நம்மளுக்கு அதை நடத்தி கொடுப்பா. வாராகிக்கு பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை வந்து நெய்வேதனமா வைக்கலாம். இல்லை அவுச்சி வைக்கிறதா இருந்தாலும் நீங்கள் வேர்க்கடலை வந்து அவுச்சியும் வைக்கலாம். தாயாருக்கு வந்து இந்த வேர்க்கடலைலாம் வந்து அவ்வளோ பிடிச்ச ஒரு நெய்வேதனம் இதெல்லாம். ஒரு சிஸ்டர் பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல கேட்டுட்டு இருக்காங்க, உங்ககிட்ட இருக்கிற வாராகி தாயார் வந்து எத்தனை இன்ச்சுன்னு சொல்லிட்டு. நம்ம கிட்ட இருக்கிற வாராகி தாயார் பார்த்தீங்கன்னா 5 இன்ச்சு உள்ள விக்கிரக சிலை தான். இது வந்து என் குருநாதர் கையால வாங்கி நான் வந்து 11 வருடமா தாயாரை வந்து வழிபாடுகள் செஞ்சுட்டு இருக்கேன். நான் செய்யக்கூடிய இந்த பூஜைகள், வாராகியுடைய வழிபாடு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என் குருமார்கள் சொல்லி கொடுத்த வழிபடி தான் நான் வந்து தாயாரை வந்து வழிபாடுகள் செஞ்சுட்டு இருக்கேன். அதை தான் நான் வந்து உங்களுக்கும் வந்து சொல்லிட்டு இருக்கேன். எனக்கு வந்து இந்த வாராகி உபதேசம் கொடுத்தது என் குருநாதர் வந்து பரத்வாஜர் சாமிகள் தான். என் தாயை வந்து எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சு எனக்கு வந்து இந்த வழிபாடெல்லாம் சொல்லி கொடுத்தது வந்து என் குருநாதர் பரத்வாஜர் சாமிகள் தான். அவர் காட்டிய வழியின்படி தான் நான் இத்தனை வருஷம் வரைக்கும் நான் பூஜைகள் எல்லாம் மேற்கொண்டுட்டு இருக்கேன். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வாராகி விக்கிரகத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் வந்து தாயாருக்கு வந்து ஒரு ஒரு அபிஷேகங்கள், அதுக்கப்புறமா புது புது வஸ்திரங்கள், வாசனை பூக்களால் வந்து ஒரு ஒரு நாளும் தாயாருக்கு வந்து அர்ச்சனை செய்ய போறேன். அதுக்கப்புறம் கருந்துளசி, அப்புறம் தாமரை பூ, இதெல்லாம் கொண்டு ஒரு ஒரு நாளும் தாயாருக்கு வந்து அர்ச்சனை எல்லாம் செய்யலாம்னு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 9 நாளும் வந்து தாயாருக்கு வந்து அர்ச்சனைகள் போடுறதுக்கு வந்து நம்மளுக்கு அர்ச்சனை வந்து தேவைப்படும். அதனால வந்து இப்போ அர்ச்சனை எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். நான் வந்து எப்படி செய்வேன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஸ்தூரி மஞ்சள் கொஞ்சம் போட்டுப்பேன். அதுக்கப்புறம் ஜவ்வாது கொஞ்சம் போட்டுப்பேன். அதுக்கு அடுத்ததாக பச்சை கற்பூரம் கொஞ்சம் நல்லா தூள் பண்ணி இப்படி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் சிறிதளவு கொஞ்சோண்டு நெய் பாருங்கள், அவ்வளோதான், கொஞ்சம் நெய் விட்டுக்கிறேன். இப்போ இதை நல்லா கலரி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கஸ்தூரி மஞ்சள்னு இல்லை, நம்ம பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய எந்த மஞ்சள் வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம ஜவ்வாது, அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம் இதெல்லாம் போட்டோம் இல்லையா, நெய் வந்து சும்மா சிறிதளவு விட்டுக்கிட்டாலே போதும்.
நல்ல வாசமாக இருக்கும். இந்த அக்ஷதையை ரெடி பண்ணி கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். ஒரு 2 வாரத்துக்கு நல்லா பயன்படுத்திக்கலாம். இது அப்பப்போ பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் பூவோடு கொஞ்சம் அக்ஷதை எடுத்து சாமியுடைய பாதத்தில் போடலாம். நல்ல வாசனையாக இருக்கும். மகாலட்சுமி தாயாருடைய பூஜைக்கெல்லாம் கூட இந்த அக்ஷதை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். லாஸ்ட் டே வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை சாயந்தரம் வந்து நம்ம ஆரத்தி எடுத்துட்டு அதோடு நம்ம பூஜையெல்லாம் முடிச்சுக்கலாம். தாயாருக்கு நைவேதனம்லாம் பண்ணிட்டு அப்புறம் வந்து ஸ்லோகங்கள்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறமா வந்து லாஸ்ட்டாக வந்து ஆரத்திலாம் எடுத்து நம்ம பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கலாம் தாயாருக்கு. எல்லாருக்குமே ஆஷாட நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். அன்னையினுடைய அனுகிரகம் வந்து அனைவருக்கும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு தாயாரை வந்து நான் மனப்பூர்வமாக வேண்டிக்கிறேன். உங்கள் வீட்லேயும் ஒரு ஒரு நாளும் எப்படி நீங்கள் இந்த 9 நாளும் தாயாருக்கு பூஜைகள் பண்ணுறீங்கன்றத கமெண்ட்ல எனக்கு தெரிவிங்க. நானும் வந்து இந்த ஆஷாட நவராத்திரியில் ஒரு ஒரு நாளும் தாயாருக்கு எப்படி பூஜைகள் பண்ணுறன்றத வீடியோ வந்து தரேன். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தாய் வாராகினுடைய அனுகிரகம் எல்லாருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும்னு சொல்லி அன்னையை வேண்டிக்கிறேன். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.